அரக்கோணத்தில் திமுகவிற்கு அதிர்ச்சியை தந்த பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றியை நோக்கி பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள். அரக்கோணத்தில் வெல்லப்போவது யார்? அதிர்ச்சி தரும் தகவல்கள், உண்மை என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலாமர் கார். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலு அவர்களுக்கும் கடுமையான போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய ஏ எல் விஜயன் அவர்களை போட்டியிலேயே இடம்பெறல. அவர் மூன்றாவது இடத்திற்குத்தான் நாம் தமிழர் கட்சியோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. என்ன நடக்குது அரக்கோணத்துல என்று நாமும் விசாரணையை மேற்கொண்டிருந்தோம். அரக்கா அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அத்தனையும் பாட்டாளி மக்கள் கட்சி பலம் வாய்ந்த தொகுதிகள் தான். அரக்கோணத்துல ஒரு செல்வ செழிப்போடு பலம் வாய்ந்த ஒரு வேட்பாளரை பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்கொள்ளுது. அங்க களமே எப்படி இருக்கிறது என்றால் சாராய வியாபாரியா சாராயத்தை ஒழிக்க துடிப்பவரா என்று தான் களம் அமைந்திருக்கிறது. வழக்கறிஞர் பாலு அவர்கள் தொகுதி முழுக்க அதிகம் பரிச்சயமானவராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம பல போராட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டங்களை கலந்துகிட்டதும், பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் பசுமநாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழிகாட்டுதலின்படியும் பல வழக்குகளை நடத்தி அதில் வெற்றி கண்டதும் பாமகவுடைய வேட்பாளருக்கு பலம் வாய்ந்ததா இருக்கு. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி என்பது பின்தங்கிய பகுதியாகத்தான் பார்க்கப்படுது. அதுல வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதற்கான வளர்ச்சி திட்டங்களோடு வழக்கறிஞர் பாலு அவர்கள் தினமும் மக்களை சந்திச்சுக்கிட்டு வரார். இங்க போட்டி களம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தோம்னா மிக கடுமையாகத்தான் இருக்கு. அடிதட்டு மக்கள்கிட்ட பாமகவுடைய வேட்பாளருக்கு ஆதரவான மனநிலை இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வாரி இறைச்சி இந்த இடத்துல வெற்றி பெற பெற்றுவிடலாம் என்று கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கணக்கை தவிடுபொடியாக்கக்கூடிய தேர்தலா இந்த தேர்தல் அமைஞ்சிருக்கு. மலை மலை என்று மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பிம்பத்தை ஜெகத் ரட்சகனுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அந்த மலையை உடைக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் அங்க தீவிரமா களப்பணியாற்றிட்டு இருக்கிறார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு சாதகமாக ஐம்பத்தி ஐந்து விழுக்காடு அளவிற்கான ஆதரவு நிலைப்பாடும், திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு முப்பத்தி ஏழு சதவீத அளவிற்கான ஆதரவு நிலைப்பாடும் நாம் எடுத்த கருத்து கணிப்பின்படி தெரிய வருது. இதன் மூலியமாக வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய வெற்றியை அங்க பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் மேலோங்கி இருக்கு. கிராமப்புறங்கள் மட்டுமல்ல, நகரப்புறங்களிலும் பாமகவிற்கு ஆதரவான நிலைப்பாடு இருக்கு. இதற்கு காரணம் என்னன்னா, முந்தைய காலகட்டங்கள்ல வெற்றி பெற்ற திரு ஜெகத் ரட்சகன் அவர்கள் அந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு எதுவும் செய்யாமல் இருப்பதும், அந்த தொகுதி மக்கள் இவருக்கு மாற்றாக தகுதி வாய்ந்த ஒருவரை தேடுகின்ற வேளையில் வழக்கறிஞர் பாலு அவர்கள் அங்கே நிறுத்தப்பட்டதும் இதற்கான காரணமா கருதப்படுது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில ஏறத்தாழ நாற்பத்தி ஐந்து விழுக்காடு வன்னியர்களும் முப்பது விழுக்காடு பட்டியல் சமுதாய மக்களும் இதர இருபத்தி ஐந்து விழுக்காட்டில் இதர பிற்படுத்தப்பட்ட இஸ்லாமிய, கிறிஸ்துவ மற்றும் பார்ப்பனைய மக்களும் வசிக்கிறாங்க. இதுல வன்னியர்களுடைய ஓட்டுகள்ல பெரும்பான்மையான வாக்குகளை வழக்கறிஞர் பாலு அவர்கள் அறுவடை பண்றாரு. பட்டியல் சமுதாய வாக்குகளை விசிகாவினரை கடந்து இந்த இடத்துல பெருமளவு வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு செல்வது என்பது கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இதன் மூலியமா பட்டியல் சமுதாய மக்கள் விசிகாவினரை விசிகாவை நம்பவில்லை என்பது ஊர்ஜிதமாகுது. இன்னொரு என்னன்னா, புரட்சி பாரதம், அதிமுகவுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் மறைமுகமாக வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கு ஆதரவு தராங்க. இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீண்டும் மோடி தலைமையிலான ஆட்சி அமைய வேண்டும் என்று விரும்பி வழக்கறிஞர் பாலு அவர்கள் சரியான வேட்பாளர் என்பதை கருதி அவருக்கு ஆதரவு கரத்தை கொடுக்கிறாங்க. திமுகவுடைய அலட்சிய போக்கிற்கு இந்த தேர்தல் ஒரு சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய தேர்தலா அமைஞ்சிருக்கு. வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய வெற்றியை இங்க பதிவு செய்ய இருக்கிறார் என்பதுதான் கள நிலவரமா இருந்துகிட்டு இருக்கு இது நாள் வரையும். இனிமேலும் விட்டமின் பாவ திமுக களத்துல இறங்கினா போட்டி கடுமையாக இருக்குமே தவிர்த்து வெற்றி வாய்ப்பு பாமக பக்கமே இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு காரணம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல ஜெகத்ராட்சியினுடைய நடவடிக்கைகளாக இருக்கலாம், கடந்த மூன்று ஆண்டுகள்ல திமுக ஆட்சியினுடைய அவலங்களாக இருக்கலாம், பொய் வாக்குறுதிகளாக இருக்கலாம். இது அனைத்தும் சேர்ந்து பாமகவிற்கான வெற்றியை தேடித்தருது அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில். நன்றி.